ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக சிந்தனை உடைய ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான மதிய வணக்கம். இன்று நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவு பார்த்திங்கன்னா ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு பதிவு தாங்க. பொதுவாக மாதந்தோறும் பௌர்ணமியானது வந்தாலுமே கூட ஒவ்வொரு மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியுமே தனித்துவத்தோடு வந்து இருக்கக்கூடியது தான். அதாவது அந்தந்த மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ஒவ்வொரு விதமான கடவுள்களுக்கு உரிய நாளாகவும் அந்த நாளில் அவங்களுக்குரிய அபிஷேக விஷயங்கள் எல்லாம் செய்வது தான் வழக்கமான ஒரு செயல்பாடு. இருந்தாலும் பொதுவாக பௌர்ணமி அப்படின்னா நம்ம எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடியது சிவபெருமான் மட்டும்தாங்க. அதுவும் பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையில் கிரிவலம் செல்வது தான் வழக்கமான ஒன்று. பௌர்ணமி அப்படின்னாலே திருவண்ணாமலை, திருவண்ணாமலைனாலே கிரிவலம் தாங்க. இப்படி இதை ரெண்டையுமே வந்து நம்மளால் பிரித்தே வந்து பார்க்க முடியாது. அவ்வளவு சிறப்புகளை பெற்றிருக்கக்கூடிய பௌர்ணமியில் நமக்கு பெரும்பாலும் தெரிந்திருக்கக்கூடியது அப்படின்னு பார்த்திங்கன்னா சித்ரா பௌர்ணமி தான். இந்த சித்ரா பௌர்ணமி சித்ரகுப்தனுடைய ஒரு பிறந்த நாளாக பார்க்கப்படக்கூடிய இந்த நாளில் நம்ம வழிபாடுகள் செய்தோம்னா நமக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக வரக்கூடியது வைகாசி மாத பௌர்ணமியும் நிறைய பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த பௌர்ணமி நாளில் முருகப்பெருமான் அவதரித்ததாக வந்து வரலாறுகளே இருக்குது. ஸோ வைகாசி மாத பௌர்ணமியை தான் நம்ம வைகாசி விசாகமாக வந்து கொண்டாடிட்டே இருக்கோம். இதை தொடர்ந்து அடுத்ததாக நமக்கு மிக அதிகமாக தெரியக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாத பௌர்ணமி. இந்த பௌர்ணமியில தான் கார்த்திகை தீப திருநாளாக நம்ம வந்து வழிபாடுகள் செய்துட்டு இருக்கோம். ஸோ சிவனை வந்து நம்ம ஒளிமயமாக வந்து பார்க்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் வந்து கடைபிடிக்கப்படுது. அதை தொடர்ந்து அடுத்ததாக ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி. இந்த பௌர்ணமிகளுக்கு எல்லாமே ஒரு சிறப்பு இருக்குது. இருந்தாலும் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமி ஏன் இவ்வளவு சிறப்பு வாய்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பௌர்ணமியில் மட்டும்தான் சிவனுக்கு அன்னத்தா வந்து அபிஷேகம் செய்வாங்க. மற்ற பௌர்ணமிகளில் சிவபெருமான் என்னதான் அபிஷேக பிரியராக இருந்தாலுமே கூட எல்லா பொருட்களை கொண்டு அபிஷேகம் செய்வாங்களே தவிர இந்த அன்னத்தை வந்து கையே எடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த ஐப்பசி மாத பௌர்ணமியில் அன்னத்தால் முழுவதுமாக சிவனை வந்து அலங்கரித்து வழிபாடுகள் செய்கிறாங்க. இதற்கு மட்டும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய புராண கதைகள் எல்லாம் இருக்குது. இருந்தாலுமே கூட சந்திர பகவான் தன்னுடைய சாபத்தை நீங்க பெற்ற நாளாகவும் இதற்கு பிறகுதான் சந்திர பகவான் முழு ஒளியோட வந்து காட்சி தர்றார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நன்னாளில் நம்ம வழிபாடுகள் செய்வதால் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். குறிப்பாக அன்னபிஷேகம் அப்படிங்கிறதெல்லாம் சாதாரண ஒரு விஷயம் கிடையாதுங்க. வருடத்திற்கு ஒரு முறை மட்டும்தான் செய்வாங்க. அதனால் நாளைய தினம், அதாவது நவம்பர் மாதம் 15 வெள்ளிக்கிழமை என்று வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமினால் நீங்கள் தவற விட்டீங்கன்னா மீண்டும் அடுத்த வருடம் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய சூழ்நிலையானது இருக்கும். இந்த வருடத்தில் நீங்கள் இந்த அபிஷேகத்தை பார்த்தீங்கன்னா அடுத்த வருடம் வரைக்கும் உங்களுக்கு தனம் மற்றும் தானியத்திற்கு எந்த ஒரு குறைவும் இருக்காது. உணவு தட்டுப்பாடு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படவே ஏற்படாது. அதனால் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைக்கக்கூடியவங்களாம் இந்த ஒரு நாளை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மேலும் பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறதும் ரொம்பவே முக்கியமானது தான். இந்த டைமில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் தான் உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்வதற்கு உரிய வழிகளை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த நாளில் என்ன மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் இருக்குது, என்ன பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படின்றத எல்லாத்தையும் நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024ஆம் ஆண்டிற்கான ஐப்பசி மாத பௌர்ணமியானது நாளைய தினம் வெள்ளிக்கிழமை என்று வந்திருக்கு. ஸோ வெள்ளிக்கிழமையோடு பௌர்ணமி வரக்கூடிய இந்த ஒரு நாளில், அதுவும் உச்சிக்கால பூஜையில் தான் சிவனுக்கு அன்னபிஷேகம் வந்து செய்வாங்க. அதனால் இன்றைய தினம் விரதம் இருக்கக்கூடியவங்களாம் தவறாமல் வந்து விரதம் இருக்கலாம். சிவபெருமானுடைய அபிஷேகத்தெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய விரதத்தை வந்து நிறைவு செய்துக்கலாம். இதனால் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களானது ஏற்படும். குறிப்பாக குழந்தை பாக்கிய தடை இருக்கக்கூடியவங்க, திருமண தடை இருக்கக்கூடியவங்க, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவங்க, தொழிலில் விருத்தியை அடையாமல் இருக்கவங்க, கல்வியில் மந்த நிலையில் இருக்கக்கூடியவங்க, இப்படி நிறைய விஷயங்களை வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போகலாங்க. இதில் எதுவாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அது சீக்கிரமாக சரியாக போகணும் அப்படின்னு சிவனை நீங்கள் வழிபாடுகள் செய்துட்டு இந்த அபிஷேகத்தை வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்லதே நடக்கும். மேலும் சொல்லப்போனால் இந்த ஒரு பதிவு நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கூட கண்டிப்பாக அவருடைய அருளாசி இல்லாமல் பார்க்க முடியாதுங்க. ஏன்னா சிவ தரிசனம் செய்வதோ, சிவனுடைய விஷயங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறதோ, இப்படி எதுவாக இருந்தாலுமே அவருடைய அனுமதி நமக்கு கண்டிப்பாக கிடைக்கணும். அந்த வகையில் நீங்களும் வந்து பாக்கியசாலிகள் தாங்க. ஸோ மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கூடவே நம்ம வீடியோ கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை தவறாமல் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஒரு மந்திரம் போதுங்க நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றி அமைத்து கொடுக்கும். ஸோ தவறாமல் ஒரு நாளைக்கு 3 முறையாவது இந்த மந்திரத்தை நீங்கள் உங்களுடைய வாயால் உச்சரித்து பாருங்கள். நிச்சயமாக ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் மாற்றத்தை வந்து உணர்வீங்க. ஒருவேளை அது போல் நீங்கள் தொடர்ந்து செய்துட்ருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய மறக்க முடியாத மாற்றம் என்ன அப்படின்றதையும் கமெண்ட் பாக்ஸில் எங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. எப்போதும் போல் ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமில் சனி வக்ர நிவர்த்தி ஆரம்பத்திலே வந்து ஆயிருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் வக்ர நிலை தான் வந்து இருக்க போகிறாரு. அதை தொடர்ந்து சூரியனுடைய பெயர்ச்சி, சுக்கிரனுடைய பெயர்ச்சி, புதனுடைய பெயர்ச்சி அப்படின்னு இது போன்ற மாத கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அனைத்துமே இந்த டைமில் வந்து ஏற்பட இருக்குங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு பலன்களும் வந்து கிடைக்க இருக்குது. பொதுவாகவே இந்த கிரகங்கள் அப்படின்ற ஒன்று இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கையில் நிகழக்கூடிய எந்த விதமான விஷயங்களையுமே நம்மளால் வந்து கணித்து பார்க்க முடியாது.
இப்படி கிரகங்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் நம்மளுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களானது ஏற்படுதே இருக்குது. ஸோ இது போல் இந்த கிரகங்கள் மட்டும்தாங்க நமக்கு உதவியாகவும் இருக்குது எதிர்கால விஷயங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு. அந்த வகையில் யாருக்கெல்லாம் ஜோதிடமானது ரொம்ப பிடிக்குமோ உங்களை மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மகரம் ராசி உத்திராடம் 2, 3 மற்றும் 4ஆம் பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1 மற்றும் 2ஆம் பாதங்களை உள்ளடக்கிய நேர்களாகிய உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படக்கூடிய கிரக நிலைகள் பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் வக்ர நிலையிலும், தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரம் பெற்றும், சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் பகவான், பாக்கியஸ்தானத்தில் கேது, தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் புதன், சுக்கிரன் என கிரக நிலைகள்லாம் அமைஞ்சிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் தான் உங்களுக்கு இப்போ பலன்களும் வந்து கிடைக்க இருக்குது. பொதுவாகவே எத்தனை தடைகள் வந்தாலுமே கூட அது எல்லாத்தையுமே முறியடிக்கக்கூடிய வல்லமை படைத்தவங்க அப்படின்றவங்க மகரம் ராசி அன்பர்கள் தாங்க. ஏன்னா இவங்க மட்டும்தான் எந்த ஒரு செயலை வந்து செய்யறதுக்கு முன் வந்தாலுமே கூட பின்னாடி வந்து போகவே மாட்டாங்க. முன்வைத்த காலை பின் வைக்காதவர்கள் அப்படின்னு சொல்லலாம் இவங்களை. ஸோ உங்களுக்கு இந்த டைம் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. எல்லா வகையிலுமே நல்லது தான் நடக்க போகுது. அனுகூலமான ஒரு பலன்கள் உங்களுக்காக காத்துட்ருக்குங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் பண வரவானது அதிகரிக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. எதிர்ப்புகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். நண்பர்கள் மூலமாக நிறைய உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். விரும்பிய காரியங்களை எல்லாம் செய்வது அப்படிங்கிறது சாதகமான பலன்களை எல்லாம் பெற்றுக் கொடுக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பான விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு சில விஷயங்களானது உங்களுக்கு தாமதமாக நடைபெற்றாலுமே கூட ஆனால் சாதகமான ஒரு பலன்கள் தான் கிடைக்கும். வியாபார போட்டிகள் வந்து இது வரைக்கும் இருந்த அளவுக்கு இல்லாமல் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு வந்து வியாபாரத்தில் வந்து பிரச்சனைகள் இல்லாமல் நீங்கள் செய்யலாம். பழைய பாக்கிகள் ஏதாவது இருக்குன்னா அது எல்லாமே இப்போ நீங்கள் வந்து வசூல் பண்ண ஆரம்பிச்சிடலாம். தொழில் செய்யக்கூடியவங்க அவங்களுடைய தொழில் விரிவாக்கத்திற்கு என்ன விஷயங்கள் எல்லாம் தேவையோ அதற்குரிய பண உதவிகள் எல்லாம் இப்போ வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். அதனால் உங்களுடைய தொழில் நல்லாவே நீங்கள் விரிவாக்கம் செய்யலாங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கிறதுக்கான சான்ஸ்லாம் உங்களுக்கு இப்போ இருக்குது. மேலும் பணி நிமித்தம் காரணமாக அடிக்கடி நீங்கள் வெளியிடங்களுக்கு போயிட்டு வரதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் இருக்கும். சொல்லப்போனால் குறிப்பாக வெளிநாடுகள் கூட போயிட்டு வரலாங்க. அதற்குரிய அமைப்புகள் எல்லாம் காணப்படுது. குடும்பம் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குடும்பத்தில் சுப காரியங்கள் அப்படிங்கிறது நடக்க ஆரம்பிக்கும். கணவன் மற்றும் மனைவி ஆகிய ரெண்டு பேத்துக்கு இடையே இருக்கக்கூடிய அன்பு பார்த்திங்கன்னா இப்போ வந்து இன்னுமே வந்து மேலோங்க போகுது. பிள்ளைகளும் உங்களோட சொல்படி வந்து நடந்துப்பாங்க. இது உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். மனதுக்கு மிகப்பெரிய திருப்தி எல்லாம் ஏற்படுத்தி தரும். உறவினர்கள், நண்பர்கள் இப்படின்னு யாராக இருந்தாலும் அவங்க மூலியமாக உங்களுக்கு நன்மை தாங்க நடக்கும். ஸோ பயப்படவே தேவையில்ல. பெண்களை பொறுத்த வரைக்கும் பணவரவும் இந்த காலகட்டங்களில் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மேலும் எடுத்த காரியங்களில் சாதகமான ஒரு பலன்களை நீங்களும் வந்து அடைய போகிறீங்க.
ஸோ இது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அரசியல் மற்றும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களுக்கும் நல்ல ஒரு மாற்றங்கள் தான் கிடைக்க இருக்குது. குறிப்பாக மகரம் ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த பௌர்ணமிக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்கள் அனைத்துமே உங்களுக்கு நல்ல ஒரு நிலைகளை வந்து ஏற்படுத்தும். ஸோ வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்வதற்குரிய அற்புதமான வாய்ப்புகள் எல்லாம் இந்த டைமில் வந்து கிடைக்கும். இது எல்லாமே உங்களுடைய சூழ்நிலைகளுக்கு தகுந்தவாறு இருக்குன்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்கோங்க. ஏன்னா வாய்ப்பு அப்படிங்கிறது ஒரு முறை மட்டும்தான் வந்து கிடைக்கும். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்தும் பிடிச்சிருக்கு, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணணும்னு விருப்பப்படுறீங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். மேலும் இந்த பதிவில் இருக்கக்கூடிய தகவல்கள் அனைத்துமே உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. வீடியோ பற்றிய கருத்துக்களை தவறாமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது அடுத்தடுத்த பதிவுகள் கொடுப்பதற்கு எங்களுக்கு ரொம்பவே ஊக்கமாக இருக்கும். மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களோட மற்றொரு பதிவில் சந்திக்கலாம்.